ஆர்எஸ்எஸ் என்கிற மதவாத தீவிரவாத அமைப்பினால நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. காந்தியை கொன்றது முதல் இன்று வரை ஏகப்பட்ட உயிரிழப்புகள் அதனால் வந்து நிகழ்ந்திருக்கிறது. பல்வேறு கலவரங்கள், மத கலவரங்கள் எல்லாம் நாட்டில் பல்வேறு பகுதிகளில் வந்து நடந்திருக்கிறது. ஆனால் அது எல்லாவற்றையும் விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஆர்எஸ்எஸ் நம்ம குடும்பத்துக்குள்ள நம்ம குழந்தைகளுக்கு ஆபத்தான ஒரு இயக்கமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இங்கு முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நிறைய பேர் விட்டில் பூச்சிகள் போல் ஆர்எஸ்எஸ் ஒரு மதவாத அமைப்பு, அது வந்து நம்மளுடைய மதத்தை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போய் விழறாங்க. அது போல் விழக்கூடியவர்கள் அடையக்கூடிய பாதிப்புகள் வந்து ஏராளம். பல விஷயங்கள் வந்து நம்ம கண்ணுக்கு வராமல் மறைக்கப்படுகிறது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சென்னையில் கோடம்பாக்கம் ஸ்ரீன்னு ஒரு ஆர்எஸ்எஸ் பொறுக்கி இந்து மகாசபை அப்படின்னு ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு அதோட தலைவராக இருக்கான். அவன் இப்போ போக்சோ சட்டத்தில் வந்து கைதாகி இருக்கிறான். ஒரு குழந்தையை பாலியல் வன்முறை செய்த ஒரு காரணத்தினால அவன் கைது செய்யப்பட்டிருக்கான். அவன் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. இது போல கேரளாவில் நடந்திருக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட் அங்கு பரபரப்பாக பேசப்படுகிறது. இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆர்எஸ்எஸ் எந்த வகையில் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை கூட அச்சுறுத்தக்கூடிய ஒரு கொலைவெறி அமைப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு news roast. Welcome to news roast. Thiruvananthapuram பக்கத்தில் தம்பனூர் அப்படின்னு ஒரு ஊர். அங்கே இருக்கக்கூடிய ஒரு லாட்ஜில் அனந்து அப்படின்னு ஒரு இளைஞர், 26 வயது இளைஞர், அவர் வந்து தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்தார். லாட்ஜ் ஊழியர்கள் அவருடைய பாடியை பார்த்துட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த பாடியை எடுத்து போலீஸ்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. என்ன விஷயம்னா, இவருடைய உடலை எடுக்கக்கூடிய அதே டைமில் அவருடைய Instagram பக்கத்தில் ஒரு வீடியோ வைரலாக போய்கொண்டிருந்தது. அந்த வீடியோவில் அஜு அனந்து என்று சொல்லப்படக்கூடிய அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரிடையாக ஆர்எஸ்எஸ் அமைப்பை குற்றம் சாட்டியிருக்கிறார். தன்னுடைய தற்கொலைக்கு காரணம் ஆர்எஸ்எஸ் அமைப்பு தான். என்னை போல பலரும் ஆர்எஸ்எஸ் அமைப்பால் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தனியாக வந்து ஒரு 15 பக்கம் லெட்டர் வேற எழுதி வச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மனசோர்வு உள்ளிட்ட கடுமையான மனநல கோளாறுகளுடன் பல ஆண்டுகளாக போராடிய பிறகு வேறு வழி இல்லாமல் நான் தற்கொலை செய்து கொள்கிறேன். இதற்காக வேறு யாருமே வந்து காரணம் கிடையாது. எனக்கு வந்து காதல் பிரச்சனை கிடையாது, எனக்கு வந்து கடன் பிரச்சனை கிடையாது, வேறு எந்த விவகாரமும் கிடையாது. நான் தற்கொலை செய்து கொள்வதற்கு ஆர்எஸ்எஸ் மட்டுமே காரணம். அதுக்கு என்ன காரணம்னா, சிறு வயதிலிருந்தே நான் வந்து ஆர்எஸ்எஸ்ல தான் இருக்கேன். எங்கள் அப்பா ஆர்எஸ்எஸ்ல இருந்தார். ஸோ பேசிக்காக நானும் ஆர்எஸ்எஸ்க்கு போயிட்டேன். நான் குழந்தையாக ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்த போது எனக்கு தொடர்ச்சியாக பாலியல் மற்றும் உடல் ரீதியான துஷ்பிரயோகங்கள் என் மீது ஆர்எஸ்எஸ் உறுப்பினர்களால் ஏவப்பட்டன. குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு நபர் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர், அவரை வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சோம். அவர் ஆர்எஸ்எஸ்ல இருக்கார், அவர் பாஜகவிலும் பொறுப்பில் இருக்கிறார். அந்த நபர் தான் சின்ன வயசுலேருந்தே, அரியா பருவத்திலிருந்தே, என்னுடைய 4 வயதிலிருந்தே என்னை உடல் ரீதியாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொண்டே வந்திருக்கிறார். நான் குழந்தையாக இருந்த பருவத்தில் இதை யாரிடமும் சொல்ல முடியவில்லை. அவர் மட்டும் இல்லாமல் நிறைய RSS உறுப்பினர்கள் என்னை வந்து பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து 3-4 வயசுலேருந்தே எனக்கு வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபருடைய பெயரை அவர் முழுமையாக குறிப்பிடாமல் இனிஷியலால் குறிப்பிடுறாரு. அந்த நபருடைய பெயர் NM அப்படின்றாரு. அவர் RSSஇன் தீவிர உறுப்பினராக இருக்கிறார். என் பக்கத்து வீட்டுக்காரராகவும் இருக்கிறார். ஒரு சகோதரனை போல அவரை நான் நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் அவர் செய்த துஷ்பிரயோகம் காரணமாக எனக்கு மனநோய் ஏற்பட்டுவிட்டது. OCD என்று சொல்லப்படக்கூடிய அப்சசிவ் கம்பல்ஷன் டிஸார்டர் என்கிற ஒரு நோய் வந்து எனக்கு ஏற்பட்டது. இந்த நோயெல்லாம் என்னால் சமாளிக்க முடியல. எனக்கு உடலும் வலுவில்லை, உள்ளமும் வலுவாக இல்லை. இதன் காரணமாகவே நான் சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சூசைட் நோட்டில் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அந்த நபர் என்னை தொடர்ந்து துஷ்பிரயோகம் செய்து கொண்டே இருந்தார். என் உடலுக்கு நிறைய தீங்குகளை செய்திருக்கிறார். நான் அவருக்கு ஒரு பாலியல் கருவியை போலதான் இருந்திருக்கிறேன். சோகமான விஷயம் என்னன்னா, இந்த துஷ்பிரயோகத்தின் காரணமாக தான் எனக்கு OCD என்று சொல்லப்படக்கூடிய அந்த மனநல பிரச்சனையே வந்து ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் RSS முகாம்களை அமைப்பை சார்ந்தவர்களால் நான் இதே மாதிரியான பாலியல் மற்றும் உடல் ரீதியான துஷ்பிரயோகத்துக்கு ஆளாகி இருக்கிறேன். ITC அதாவது எந்தெந்த முகாம்களில் வந்து அவருக்கு வந்து இதுவாச்சு, ஷாகாக்கள்லாம் நடத்துவாங்க RSS, அது போன்ற ஷாகாக்கள், அது தவிர்த்து விட்டு கேம்புகள்லாம் நடத்துவாங்க. அது போன்ற கேம்புகளெல்லாம் வந்து என்னை வந்து நிறைய RSS உறுப்பினர்கள் உடல் ரீதியாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாப்புல. அவர் இதில் வந்து 2 கேம்பு வேற சொல்கிறாரு. ITC மற்றும் OTC முகாம்களில் நான் துஷ்பிரயோகத்துக்கு ஆளானேன். உடல் ரீதியான துஷ்பிரயோகத்துக்கு ஆளாகும் போது எந்த காரணமும் இல்லாமல் அவர்கள் லத்தியால் என்னை அடித்து இன்பப்பட்டார்கள். இவரை வந்து உடல் ரீதியாக துன்புறுத்தியதோடு இல்லாமல் பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதோடு இல்லாமல் இவரை சித்திரவதை செய்து அதை ரசிக்கக்கூடிய சைக்கோக்களாக RSS காரர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூசைட் நோட்டில் சொல்றாரு. நான் முற்றிலும் வெறுக்கக்கூடிய ஒரு அமைப்பு RSS தவிர வேறு ஒன்று இருக்கவே முடியாது. இது நான் பர்சனலாக பல ஆண்டுகள் அவர்களுடன் இருந்ததால் அந்த அனுபவத்தை வைத்து சொல்கிறேன். ஒருபோதும் RSS உறுப்பினர்களுடன் யாரும் தொடர்பில் இருக்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் எச்சரிக்கக்கூடிய விஷயமாக அந்த தற்கொலைக்கு ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் அவர் வந்து சொல்றாரு. ஒரு RSS காரர் உங்க குடும்பத்தினராக இருந்தாலும் கூட, உங்கள் தந்தையாகவோ சகோதரராகவோ மகனாகவோ இருந்தாலும் கூட அவர் RSS காரர் என்றால் அவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதை அவருடைய தனிப்பட்ட அனுபவமாக இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, நிறைய குழந்தைகள் இது போலதான் RSS காரர்களால் சீரழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்கெல்லாம் வாய்ஸ்லெஸ், என்னை போல வாய்ஸ்லெஸ், அவங்களால வந்து குரல் கொடுத்து இது போல வந்து தங்களை நம்பக்கூடியவர்களே தங்களுக்கு உறவினர்களாக இருக்கிறார்கள், நண்பர்களாக இருக்கிறார்கள், அவர்களே இது போல துஷ்பிரயோகம் செய்கிறார்களே அப்படிங்கிற அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் அவங்க இதெல்லாம் வெளியில சொல்ல முடியாம சித்திரவதைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் அமைப்பை விட்டு முழுமையாக வெளியேறிய பிறகுதான் என்னாலேயே இதை பத்தி வந்து வெளிப்படையாக பேச முடிஞ்சுது. யாரும் என்னை வந்து நம்ப மாட்டாங்கன்னு தெரியும், இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்பாங்கன்னு தெரியும். இதற்கு ஆதாரமாக நான் என்னோட உடலை விட்டு விட்டு செல்கிறேன், நான் இதுக்காக தான் தற்கொலை பண்ணிக்கிறேன், நான் தற்கொலை செய்து கொண்டதுதான் இதற்கு ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு உருக்கமாக அவருடைய சூசைட் நோட்டில் அவர் வந்து குறிப்பிடுகிறார். இது போல RSS all பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகளை எல்லாம் மீட்டு அவர்களுக்கு ஆலோசனை கொடுங்க, அவர்களுக்கு பெற்றோர்கள் உதவியாக இருங்க, குழந்தைகளுக்கு சரியான பாலியல் கல்வி, அதாவது குட் டச் பேட் டச் மாதிரியான பாலியல் கல்வி அவேர்னஸை வந்து ஏற்படுத்துங்க. உலகில் எந்த ஒரு குழந்தையுமே நான் அனுபவித்த விஷயங்களை இனிமேல் எதிர்கொள்ளக்கூடாது, அதற்காகத்தான் நான் இந்த மாதிரியான ஒரு வேலையை வந்து செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் நோட்டை எழுதி வச்சுட்டு அவர் வந்து தூக்குல தொங்கிட்டாரு. பாஜக RSS காரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் தூக்குல தொங்கினதுக்கு காரணம் அவருடைய சகோதரி வந்து கலப்பு மணம் செய்து கொண்டதுதான். அவங்க வந்து வேற ஜாதியை சார்ந்த ஒருத்தரை திருமணம் செய்து கொண்டதால் இவர் RSS காரராக இருக்கக்கூடிய ஒரு கலாச்சார காவலராக இருக்கக்கூடிய இவர் மனசு வெறுத்து போய் சூசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக RSS காரர்கள் வந்து அங்கே சொல்லியிருக்காங்க. ஆனால் தன்னுடைய சூசைட் நோட்டில் அதற்கும் விடை கொடுத்திருக்கிறார் ஆனந்த். ஆனந்த் என்ன சொல்றாருன்னா, எல்லோரும் மனிதர்கள், மதத்தின் அடிப்படையில் மக்களை யாரும் மதிப்பிடக்கூடாது, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோரையும் நாம் மனிதர்களாகத்தான் பார்க்கணும், சாதி ரீதியாகவோ ரிலீஜியஸ் ரீதியாகவோ நாம் வந்து பார்க்கக்கூடாது. என்னுடைய சகோதரி அம்மு வந்து கலப்பு மணம் செய்துக்கிட்டாங்க, அது தவறு கிடையாது, அது அவங்களுடைய ஒரு முடிவு, அவங்க வாழ்க்கையை அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க, அதனால் என்னுடைய சகோதரியுடைய கலப்பு மணம் காரணமாகத்தான் நான் மனசு உடைஞ்சு போய் சூசைட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு யாரும் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சூசைட் நோட்டில் தெளிவாக அவர் சொல்லியிருப்பது என்னன்னா, RSS குடும்பங்களில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை வந்து RSS முகாம்களில் சித்திரவதை செய்கிறார்கள், பாலியல் ரீதியாக துன்புறுத்துகிறார்கள் அப்படிங்கிறத அவர் ஓப்பனாகவே வெளி உலகத்துக்கு சொல்லியிருக்கிறாரு. இனிமேலும் RSS காரர்களிடம் யாரும் மாட்டாதீங்க, உங்கள் குழந்தைகளை RSS காரர்களிடமிருந்து காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தற்கொலை செய்து கொண்டு அதன் மூலமாக உலகத்துடைய கவனத்தை ஈர்க்க முயன்றிருக்கிறார். ஏற்கனவே பல முறை நம்ம RSS காரர்களுடைய அந்த ஆபத்தை எல்லாம் வந்து சொல்லியிருக்கோம், நிறைய ஷோக்களில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். குழந்தைகளை எல்லாம் RSSல வந்து சேர்த்தோம்னா முதல்ல ஷாகாக்களை வந்து மந்திரம் சொல்லி கொடுக்குறோம், ஸ்லோகம் சொல்லி கொடுக்குறோம்னு கூப்பிடுவானுங்க, அதுக்கப்புறமா சிலம்பம் சுற்றி கொடுக்குறோன்னு சொல்லுவானுங்க, அப்புறமா வந்து வாள் வீச கற்றுக் கொடுக்குறோன்னு சொல்லுவானுங்க, அதுக்கப்புறமா அவனுங்க இருக்கக்கூடிய தீவிரவாத பண்புகள் எல்லாத்தையுமே வந்து அந்த குழந்தைகளுடைய பிஞ்சு நெஞ்சில் நெஞ்சா வந்து அவங்க விதைப்பாங்க. அவங்க இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா, இது போல் ஆனந்த் போன்றவர்கள் எல்லாம் தங்களுடைய உயிரையே வந்து தியாகம் செய்து அதற்கான ஆதாரங்களை வெளிப்படுத்தி கொண்டு வருவதுதான். RSS காரர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். நீங்களும் உங்கள் குடும்பமும் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமானால் எவ்வளவு தூரம் அவங்க RSSஐ விட்டு விலகி இருக்கணுமோ அவ்வளவு தூரம் விலகி இருங்கள். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.